வணக்கம். உங்களில் ஒருத்தியாக பாரதி வரதராஜன். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு புத்தகம் மனோசக்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த புத்தகத்தை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதோட அடுத்த பகுதி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏமாற்று வித்தை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மனோசக்தி அப்படின்றது எல்லாமே வந்துட்டு பொய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலகட்டத்தில் இருக்குது. அதாவது இந்த மனோசக்தியால் தான் வந்துட்டு நாம் எல்லா விதத்துலையுமே வாழ்ந்தோம். மூவாயிரம் வருஷம் வாழ்ந்த சித்தர்கள் முதற்கொண்டு நம்ம நாட்டில் வந்து இருக்காங்க. இந்த உலகத்தையே ஆண்ட ஒரு இது வந்து தமிழர்களோட இதுவு. ஸோ இது எல்லாமே வந்துட்டு காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா மாறிப்போச்சு. எல்லாமே பொய், சயின்ஸ் வந்துட்டு வளர வளர அது எல்லாமே பொய் அப்படின்ற ஒரு இது வந்து கொண்டு வந்தாங்க. ஆனால் அது வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜேம்ஸ் பிரைட் அப்படின்ற ஒருத்தர் என்ன பண்ணார் பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டில் ஒரு பொண்ணு ஒரு பொண்ணை வச்சுட்டு வந்துட்டு வித்தை காமிச்சிக்கிட்டு இருக்காரு. இந்த பொண்ணுக்கு வந்து ஒரு அபூர்வ சக்தி இருக்குது, நீங்கள் என்ன பண்ணாலும் வந்துட்டு இவளால் வந்துட்டு வலி தாங்கிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. இது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வழியாக வந்த இன்னொருத்தர் ஒருத்தர் வந்துட்டு பார்க்குறாரு, என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தா வந்துட்டு அவள் வந்து அப்படியே படுத்துன்னு ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்கா. இவர் வந்து என்ன பண்ணுறாரு, அவருக்கும் தெரியாமல் ஊசியை வச்சு குத்தி பார்க்குறாரு. அந்த பொண்ணோட நகத்தில் குத்தி பார்க்குறாரு. ஸோ அந்த வலின்றதே தெரியாமல் அவள் வந்து படுத்து கிடக்குறா. அப்போ தான் வந்துட்டு தெரியுது, ஓகே இது வந்து ஏதோ விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறாங்கன்றதே. அதேமாதிரி பார்த்திங்கன்னா, இது எல்லாமே ஏமாத்து வித்தை அப்படின்னு சொல்லிட்டும் சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இதே மாதிரி அதாவது அன்றைக்கி இருந்த அந்த காலகட்டத்தில் வந்து சொல்கிறாங்க, நடந்திருக்குது உலகத்தில் வந்துட்டு ஞான திருஷ்டி அப்படின்ற அந்த ஒரு இது வந்துட்டு நடந்திருக்குது. உள்நோக்கு, நம்மளை உள்நோக்கி நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக இது எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதை வந்து பதி பதினெட்டாம் நூற்றாண்டு பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இதை ஓரளவுக்கு வந்துட்டு எடுத்துக்க எடுத்துக்கிறாங்க. அந்த மனோசக்தின்றது உண்மை, இது எல்லாமே அப்படி தான் வந்து நடக்குது அப்படின்றதையும் வந்து எடுத்துக்கிறாங்க. வேறு ஒரு இடத்துல என்ன ஆகுதுன்னு பார்த்திங்கன்னா, ஒரு இளம் பெண்ணை வந்துட்டு அந்த டீனேஜ் கேர்ளை வந்துட்டு நல்லா தூங்குற மாதிரி வந்துட்டு ரெடி பண்ணிடுறாங்க. அந்த மெஸ்மரைஸ் மாதிரி பண்ணி நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது வந்து பாருங்கள் எப்படி தூங்குறாங்க பாருங்கள், இவங்களை வந்து நான் இது மாதிரி பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ஒரு டாக்டர் வந்துட்டு சொல்கிறாங்க. இதை வந்துட்டு எதிர்க்கிறதுக்காகவே இருக்காங்க பார்த்தீங்களா ஜனங்க. அவங்க என்ன வந்து எதிர்க்கிறதுக்காகவே வந்துட்டு பக்கத்தில் நின்றுருக்காங்க. நம்பாமல் என்ன பண்ணுறாங்க, அந்த பொண்ணை வந்துட்டு சீண்டி பார்க்கறது, அதுக்கப்புறம் கண்ணை ஓப்பன் பண்ணி பார்க்கறது, திருப்பி பார்க்கறது, அவளோட நகத்தில் வந்து குத்தி ஊசி வச்சு குத்தி இதெல்லாம் வந்து பண்ணுறாங்க. ஆனால் வந்துட்டு அவள் வந்து அதையும் மீறி தூங்கிட்டு இருக்கா. அந்த கண்ணை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்லா ஆழ்ந்த டீப் ஸ்லீப்பில் இருக்கும்போது என்ன பண்ணுவோம், அது மாதிரி வந்து அவள் தூங்கிட்டு இருக்கா. இதெல்லாம் பண்ணி அவள் எதுவுமே பண்ணலைன்னும் போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்துட்டு ஓகே இல்லை இது வந்து ஏதோ விஷயம் இருக்குது அப்படின்றத வந்துட்டு டாக்டர் வந்து ஒருத்தர் வந்து புரிஞ்சுக்கிறாரு. வில்சன் அவர் பேர் வந்துட்டு, அவர் வந்து புரிஞ்சுக்கிறார், ஓகே இது வந்து ஏதோ இருக்குது, சம் ஏதோ பண்ணியிருக்காங்க இவங்க அப்படின்றத எடுத்துக்கிறாங்க.
இதோட இதுவும் பார்த்திங்கன்னா, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரம் அந்த வாக்கில் வந்து பார்த்திங்கன்னா நைன்டீன் சென்ச்சுரி ஸ்டார்டிங்கில் ஜனவரி எயித்து அப்போ வந்து பார்த்திங்கன்னா கலிஃபோர்னியாவில் லாஸ் ஏஞ்சல்ஸில் வந்துட்டு பார்த்திங்கன்னா விவேகானந்தர் வந்துட்டு அங்கே போகிறாரு. பேச்சுரையாற்றுறதுக்காக அவர் வந்து போகிறாரு. அப்போ வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, இது மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து கேட்குறாங்க. இது மாதிரி வந்து இந்த மனோசக்தியை யூஸ் பண்ணி வந்துட்டு உங்கள் நாட்டிலையும் வந்துட்டு இருக்கிறதாகவும் இது வந்து நிஜமா அப்படின்னு கேட்குறாங்க. அவர் என்ன சொல்கிறார், நான் வந்து நான் ஒன்றும் வந்து மிகப்பெரிய சாமானியன் வந்துட்டு, அதாவது மிகப்பெரிய ஒரு இது கிடையாது, துறவி நான், எல்லாத்தையும் இதுவாயிட்டுன்னு வெளியே வந்துட்டேன், என் நாட்டு மேலே எனக்கு பற்று இருக்குது, மற்றபடி எனக்கு இது எதுவும் தெரியாது, நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து போகிறாரு. ஸோ ஹைட்ராபேட்டில் வந்துட்டு அந்த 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 சொன்ன அந்த நபர் வந்து ஹைட்ராபேட்டில் தான் இருக்காங்க. அந்த மனோசக்தியால் எல்லாத்தையும் கொண்டு வர முடியும்னு சொல்கிற அந்த நபர் அவர் வந்து ஒரு பிராமண குலத்தை சார்ந்தவராக இருக்கார். நம்மளோட சுவாமி விவேகானந்தர் அவர்கள் வந்துட்டு அவரை போய் சந்திக்கிறதுக்காக போகிறாரு. அவர் போகும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிராமணர் அவர் வந்துட்டு என்னென்னா ஒரு கோமண துணியோடு தான் வந்து வீட்டில் இருக்கார். உடம்பு சரியில்லாமல் இருக்கார். விவேகானந்தர் அவர்கள் போனோடனே என்ன பண்ணுறாங்க, அவர் வந்துட்டு வாங்க, இந்த மாதிரி உங்களுக்காக தான் வந்து நான் வந்து காத்துக்கிட்டு இருந்தேன், வந்துட்டு நான் வந்து நினச்சது என்னென்னா, என் தலை மேலே ஒரு துறவி வந்து கையை வச்சாலே என் உடம்புல இருக்க நோய் வந்து இப்போதைக்கு நீங்கிடும்னு சொல்லிட்டு வந்தது. ஸோ நீங்கள் தான் அந்த துறவி நின்று எனக்கு தெரியல, கை வைங்க எனக்கு சரியாயிடுதான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவரும் வந்துட்டு ஓகே சொல்கிறாரு. ஸோ கை வைக்கிறாரு, சரியாயிடுது. இருந்தாலும் அந்த குளிர் வந்து அவருக்கு வந்து கட்டுக்கடங்காமல் இருக்குது. இவர் என்ன பண்ணுறாரு, இவர் மேலே வச்சுருந்த போர்வையை எடுத்து கொடுத்துரு. அதேமாதிரி இவர் கூட இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களோட போர்வையை எடுத்து கொடுத்து போத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொல்லுங்கள் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னா, இல்லை நீங்கள் வந்து இது மாதிரி வர வச்சு கொடுப்பீங்களாமே எது கேட்டாலும், இப்போ எங்களுக்கு என்ன வேணுன்றத எங்களுக்கு வர வச்சு கொடுங்க, சரி சொல்லுங்கள், இல்லைன்னா ஒரு துண்டு காகிதத்தில் வந்து எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுறாங்கன்னா பேசிக்கிட்டு ஃப்ரூட்ஸ் வந்து எழுதி கொடுக்குறாங்க. அதாவது நம்ம நாட்டில் இல்லாத ஒரு ஃப்ரூட்டை அவர் வந்துட்டு கொஞ்ச நேரத்தில் வர வச்சு கொடுத்துட்றாரு. இது வந்து சுவாமி விவேகானந்தரே வந்துட்டு அவரோட இதில் வந்து எழுதியிருக்காரு. அதை பற்றின இது எப்படி வந்திருக்கும், அந்த ஆரஞ்சு, கிரேப்ஸ் இது எல்லாமே வந்துட்டு அந்த அன்னைக்கு தேதிக்கு வந்துட்டு நம்ம நாட்டில் கிடையாது, வெளிநாட்டு ஃப்ரூட்டு, அது எப்படி வந்திருக்கும் அப்படின்றது. இருந்தாலும் அவங்க எல்லாம் என்னமே, அதாவது சுவாமி விவேகானந்தர் அவர்களே வந்துட்டு கொஞ்சம் அச்சப்படுறாங்க. இது வந்துட்டு அவர் வந்து ஏதோ நம்மளை வந்து இது பண்ணுறதுக்காக அதெல்லாம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அவர் அதை புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, அந்த ஃப்ரூட்லேருந்து அவர் வந்து கொஞ்சம் எடுத்து சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இவங்களும் அதை எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிட்டு ஓகே இவர் வந்துட்டு சம் ஏதோ இவருக்குள்ளே ஏதோ நடக்குது, நம்ம அறியாத ஒரு விஷயத்த அவர் அறிஞ்சிருக்கார். ஏன்னா எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்டேஜ் வந்து வளர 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 அந்த ஹம்பிள்னஸ் வந்து கண்டிப்பாக எல்லாருமே வளர்ந்துடும் அது. ஸோ சுவாமி விவேகானந்தர் அவர்களே வந்து பார்த்திங்கன்னா அது மாதிரி தான் அவர். அவரோட கேரக்டராக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அவர் வந்து அவ்வளோ ஒரு ஹம்பிள்னஸ்ஸாக, ஏன்னா அவர் இருக்கிற அந்த உயரத்துக்கு அந்த ஒரு அந்த ஒரு நபரை போயிட்டு அவர் மீட் பண்ணாமல் கூட இருக்கலாம். வெளிநாட்டில் யாரோ சொன்னாங்க கேள்விப்பட்டோம் அப்படின்றத வச்சு அவர் இந்த ஊரில் வந்துட்டு, அதை இந்தியா வந்துட்டு ஹைதராபாத்தில் போய் அவரை போய் சந்தித்து இந்த விஷயத்தை வந்து அவர் தெரிஞ்சுக்கிறாரு.
அவர் என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, இதை உலகத்தில் வந்துட்டு எவ்வளவோ வந்துட்டு இந்த மாதிரி ஏமாற்ற வந்து இது இருக்குது, ஆனால் வந்துட்டு இவர் பண்ணதை வந்து என் கண் முன்னாடி நான் பார்த்த ஒரு உண்மை, இது வந்து சத்தியமான ஒரு உண்மை, இதை வந்து நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். மு அதான் இதுக்கு முன்னாடி இருந்த இதுவில் வந்துட்டு கண்டிப்பாக இதெல்லாமே இருந்திருக்கு. அது இன்றைக்கி யாரோ ஒருத்தர்கிட்ட வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்துட்டு புலப்படுது அப்படின்றது வந்து சுவாமி விவேகானந்தர் அவர்கள் வந்துட்டு கண்ணால் பார்த்து நம்பி இதை ஏற்றுக்கிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த சக்தி வந்துட்டு இவர் தான் இல்லாமல் எல்லாருமே வந்துட்டு இந்த சக்தியை கொண்டு வர முடியும் அப்படின்னு வந்துட்டு அவரே சொல்லியிருக்காரு. அதே தான் அவருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மகா சக்தி, நம்மளோட ஆன்மாக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மகா சக்தியை நம்ம வெளிக்கொண்டு வரும்போது இந்த உலகத்தில் எல்லாமே நம்ம கைக்குள்ளே அடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அட்லீஸ்ட் வந்துட்டு அவர் சொல்கிற மாதிரி எல்லாமே நம்ம கைக்குள்ளே அடங்கினா நம்மளோட லைஃப் நம்ம கைக்குள்ளே வந்து அடங்கிறதுக்காகவாது நாம் இது மாதிரியான செய்கைகளை வந்துட்டு செய்யலாம். தியானம், மூச்சு பயிற்சி, இது மாதிரி விஷயங்கள் நம்ம செய்யும் போது கண்டிப்பாக நமக்கான லைஃப், அதாவது அன்றைக்கான லைஃப், நம்மளோட அந்த தேடலுக்கு உண்டான இது எல்லாமே நம்ம கைக்குள்ளே வந்துட்டு அடங்கும் அப்படின்றது வந்து உண்மையான ஒரு விஷயம் இது. சுவாமி விவேகானந்தர் அவர்கள் பற்றி நம்ம வந்து இன்னொரு ஒரு விஷயம் சொல்லணும்னா, இதே மாதிரி வந்துட்டு அமெரிக்காவில் தான் வந்து போயிட்டு அவர் வந்து பேச்சுரையாற்ற வந்து போகிறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து துறவி. ஸோ உலகம் அறிந்த ஒரு துவரி துறவி இந்தியாவில் வந்துட்டு அன்றைக்கி தேதிக்கே வந்துட்டு நூறு நூற்றி இருபது வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டு அவர் வந்து அங்கே போகிறாரு. அவங்களே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அது மாதிரியான ஒரு துறவியை வந்துட்டு ஒரு லேடி என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நியூடாக ஒரு ட்ரெஸ்ஸு ஒன்றுமே இல்லாமல் அவர் முன்னாடி போயிட்டு நிற்கிறாங்க. அப்போ வந்து கேட்குறாங்க, என்னை பார்த்து உனக்கு எந்த ஒரு உணர்ச்சியும் உனக்கு வந்து தோன்றலையா அப்படின்னு வந்துட்டு கேட்குறாங்க. அதுக்கு சுவாமிகள் சொன்ன ஒரே ஒரு விஷயம், எனக்கு ஒரு குழந்தையை பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பெண் குழந்தைய, சின்ன ஒரு பிறந்த அந்த குழந்தைய பார்த்தா எப்படி இருக்கும், அப்படி ஒரு இதுதான் வருது, உன் மேலே எனக்கு வேறு எந்த ஒரு இதுவும் வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுலேருந்தே பார்த்துக்கோங்க, அவர் வந்து எப்படி இருந்திருப்பாருன்னு பார்த்துக்கோங்க. இப்போ எப்படியாப்பட்ட ஒரு விஷயத்தை அவர் ஏற்றுக்கிட்டு இருக்காரு அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க. அவர் எந்த ஒரு விஷயத்தை வந்துட்டு எல்லாரும் பண்ணணும், பண்ணுங்க, உங்களோட லைஃப் நல்லாயிருக்கும் அப்படின்றத பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் விவேகானந்தர் அவர்களுக்கு வந்துட்டு, ஏன்னா ஒரு துறவி அவர், நாட்டுப்பற்று அப்படின்றது அவருக்கு வந்து அவ்வளோ நாட்டுப்பற்று, அது வந்து விவரிக்கவே முடியாது. ஏன்னா அன்றைய தேதியிலே வந்து அவர் வந்து ரொம்ப ஆசைப்பட்டது நிறைய வெளிநாடுகளுக்கு போன துறவி இல்லையா. ஸோ ஜப்பான்லலாம் வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த விவசாய முறைகள், ஏன்னா அன்றைக்கி தேதிக்கு விவசாயம் தான் வந்து பெரிய விஷயமா இருந்தது. அந்த விவசாயம்னா நம்ம நாட்டுக்கும் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ரொம்ப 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 ஆசைப்பட்டவர் அவர். அங்கே இருக்க அந்த டெக்னாலஜிலாம் எங்கள் நாட்டுக்கு நான் கொண்டு போகணும், நான் அதை எப்படி கொண்டு போவேன், எங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வந்துட்டு அதை பயன்படுத்தணும், அவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்ட ஒரு மனிதர் அவர். ஸோ அவரே ஒத்துக்கிட்ட விஷயம் எல்லாருமே வந்து பின்பற்றுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஹெட்டிங்கோடு வரேன். அது வரைக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக்ஸ் கொடுங்க. Thank you, thank you universe.